கிர், சாகிவால், ராத்தின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இனங்களையும் நாம் இங்கே கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். தன்னோட இருக்கக்கூடிய ஏரியாவில் ரொம்ப தகவமைச்சு, தன்னை தகவமைச்சு அங்கே இருக்கக்கூடிய கால சூழ்நிலை, உணவு எல்லாத்தையும் எதிர்கொண்டு வளர்ந்துருக்கும். அதனால தான் அந்த நாட்டு மாடுன்னு சொல்லி பேர். ஆனால் எல்லாரும் கேட்குற கேள்வி என்னென்னா, கிர் பெஸ்ட்டா சாகிவால் பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்பேர் பண்ணும்போது வேறு நாட்டிலேருந்து கொண்டு வந்த மாடுக்கும் வேறு மாநிலத்தில், அதாவது நம்ம இந்தியாவுக்குள்ளேருந்து வேறு மாநிலத்திலேருந்து கொண்டு வந்த மாடுக்கும் பெஸ்ட்டு எதுன்னு பார்த்தா நம்ம ஊரில் வட இந்திய மாடுகள் கொண்டு வந்து அடாப்ட் ஆகிறது பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். இங்கே நாச்சாஸ் கோசாலை சார்பாக நம்ம அக்ரி இன்டெக்ஸில் மாடெல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாடுகளை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது வந்து வட இந்தியாவிலேருந்து பாலுக்காக கொண்டு வரக்கூடிய நாட்டு மாட்டோட இனங்கள். பொதுவாக நாட்டு மாடு என்னன்னு சொன்னோம்னா ஒரு ஒரு வட்டாரத்துக்கும் ஒரு ஒரு நாட்டு மாடு இருக்கும், அந்த ஏரியாவை பேஸ் பண்ணி. இப்போ அது மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு 5 ப்ரீடு இருக்குது ரிஜிஸ்டர் பண்ண ப்ரீடு. இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாத ப்ரீடுகள்லாம் நிறைய இருக்குது. அது அந்த ஏரியாவோட வட்டார மாடுகள் சொல்லி. அதை மாதிரி நம்மளோட ஒரு ஒரு மாநிலத்துலேயும் ஒரு ஒரு மாடு இருக்கும். 2 மாடு இருக்குது ரிஜிஸ்டர் பண்ணி, இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாத மாடுகள் இருக்குது. அப்போ ஒட்டு மொத்தமாக இந்தியா முழுசும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண மாடுகள் கொஞ்சம் இருக்குது, ரிஜிஸ்டர் பண்ணாத மாடுகள் இருக்குது. அப்போ அப்படி ரிஜிஸ்டர் பண்ணி அதில் காலங்காலமாக ப்ரீட் பண்ணி நல்ல பால் தரக்கூடிய இனங்களில் கிர், சாகிவால், ராத்தின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இனங்களையும் நாம் இங்கே கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். இதெல்லாம் நம்மளோட பண்ணையில் இங்கே ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே கொண்டு வந்து இங்கேயே ப்ரீட் பண்ணி இங்கேயே கன்றுகள் எடுத்து நம்மளோட வருஷம் வருஷம் உற்பத்தி இருக்கும் இல்லையா, கன்றுகள் உற்பத்தி, அது தேவைக்கு அதிகமாக உள்ள மாடுகளை மட்டும்தான் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அதனால் நாம் அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே விற்கல நாச்சாஸ் கோசாலை சார்பாக. ஸோ அதனால் அவங்களோட உற்பத்திக்கு அதிகமாக இருக்கக்கூடிய கன்றுகள் மட்டும் வரும். உதாரணத்துக்கு 2 இடத்துல பண்ணை இருக்குது, தாராபுரம், சிறுவாணின்னு சொல்லிட்டு. இந்த 2 இடத்துலையும் சேர்த்து ஒரு 300 மாடுகளுக்கு மேலே இருக்குது. அந்த 300 மாடுகளில் அதிகமாக உள்ள மாடுகள், தேவைக்கு அதிகமாக உள்ள மாடுகள் தான் இங்கே பண்ணுறோம். இதில் முதல்ல என்ன பார்த்தீங்கன்னா குஜராத்தை சேர்ந்த கிர்ன்னு சொல்லக்கூடியது. இந்த இது குஜராத்தோட பதிவு பண்ணப்பட்ட ப்ரீடு. நீங்கள் பல இடங்களில் பார்த்துருக்கலாம். கிர் ஃபாரஸ்ட்டை பூர்வீகமாக கொண்ட மாடு. குஜராத்லேயே வந்து இது ஒரு ஒரு நல்ல ப்ரீடு. இதுதான் இந்தியா ஃபுல்லாக ரொம்ப தெரிய மக்களுக்கு எல்லாருமே ஒரு பரிச்சயமான ப்ரீடு கிர்ன்னு சொல்லிட்டு. இந்த மாடுகள் வந்து அந்த கிர் ஃபாரஸ்ட்டில் இருந்து வளர்றதுனால இயற்கையாகவே அந்த ஏரியாவில் எல்லா மாடுகளுமே தன்னோட இருக்கக்கூடிய ஏரியாவில் ரொம்ப தகவமைச்சு, தன்னை தகவமைச்சு அங்கே இருக்கக்கூடிய கால சூழ்நிலை, உணவு எல்லாத்தையும் எதிர்கொண்டு வளர்ந்துருக்கும். அதனால தான் அந்த நாட்டு மாடுன்னு சொல்லி பேர். கிர் ஃபாரஸ்ட் பார்த்திங்கன்னா சிங்கத்துக்கு ரொம்ப ஃபேமஸான இடம். ஸோ தன்னை எதிர்த்து ஒரு சிங்கமே வந்தால் கூட ஆக்ரோஷமாக பதிலுக்கு தாக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாடுகளுக்கு பலம் அதிகம். அதனால தான் இது வந்து ரொம்ப ஃபேமஸாக சொல்லக்கூடிய இனங்களில் முதல்ல இருக்கக்கூடியது. அதே போல் ஒரு ஒரு ஏரியாவும் நம்ம ராஜஸ்தான் மாடுகள் பார்க்கும்போது அந்த ஏரியாவில் வறட்சியை தாங்கி இருக்கும்.
பஞ்சாபோட மாடுகள் பார்த்திங்கன்னா அங்கே உள்ள சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஒரு மாடையும் தனித்தனியாக அந்தந்த ஏரியாவில் பெஸ்ட்டாக இருக்கும். நாம் எதுக்காக இதில் சொல்கிறோன்னா, எல்லோரும் கேட்குற கேள்வி என்னென்னா, கிர் பெஸ்ட்டாக சாகிவால் பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கம்பேரே பண்ண முடியாது. ஒவ்வொன்றும் அவங்கவுங்க ஊரில் அவங்கவுங்க பெஸ்ட் அந்த மாதிரி உள்ளது. நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த காங்கேய மாடு இருக்கு இல்லைங்களா, இந்த காங்கேய மாடுகள் இங்கே நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பல ஆயிரம் வருஷமாக நம்மளோட இருந்து காலங்காலமாக இந்த ஏரியாவெல்லாம் இருக்கக்கூடிய புல், வாழ்க்கை முறை, தண்ணீர் எல்லாத்தையும் நம்மளோட சேர்ந்து இங்கேருந்து உருவான ப்ரீடு. இப்போ அங்கே அதே மாதிரி வட இந்தியாவில் உருவாகும் போது ஒரு ஒரு ஏரியாவோட சூழ்நிலை வேறு. அந்தந்த ஏரியாவில் உருவான மாடு அந்த ஏரியாவில் பெஸ்ட்டாக இருக்கும். இங்கே வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிடும். அப்படி அடாப்ட் ஆனதுக்கப்புறம் இங்கே என்ன அந்த மாட்டிலேருந்து நமக்கு பால் கிடைக்குதோ, இந்த மாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய சாண உரங்கள், ஸோ இதோட தன்மையும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய காங்கேய மாடை கம்பேர் பண்ண முடியாது. நம்ம என்ன பர்பஸ்க்காக கொண்டு வரோன்றது தான் இதில் விஷயம். அப்படி பார்க்கையில் ஒரு கிர்ரையும் சாகிவாலையும் கம்பேர் பண்ண முடியாது, ஒரு கிர்ரையும் ஒரு காங்கேயத்தையும் கம்பேர் பண்ண முடியாது. இதுதான் விஷயம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஏன் இத்தனை வெரைட்டியில் நாட்டு மாடுகள் அங்கேருந்து இங்கே கொண்டு வரோம், இங்கே ஏன் வளர்க்குறோம் அப்படின்றதுக்கான லாஜிக் உங்களுக்கு புரியும். ஸோ இது குஜராத்தில் இருந்தது. இது நம்ம தமிழ்நாட்டோட காங்கேயம். இது சாகிவால் பஞ்சாபை பூர்வீகமாக கொண்டது. பஞ்சாப்லேருந்து இன்றைக்கி நிலவு அமைப்புப்படி பார்த்திங்கன்னா பாகிஸ்தானுக்குள்ளார இருக்கக்கூடிய ஊர் பேர் தான் சாகிவால் சொல்லிட்டு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பெருகின மாடு, ரொம்ப வெயிலோட தன்மை இதையெல்லாம் தாங்கி வளர்ந்து அங்கே ஒரு செழிப்பான பால் உற்பத்திக்கு ரொம்ப உதவியாக இருந்த மாடு. இப்போ நாம் அதை இங்கே கொண்டு வந்து நாம் இங்கேருந்து கன்றுகள் உற்பத்தி பண்ணுறோம். இந்த மாடு பார்த்திங்கன்னா ரத்தின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் பஞ்சாப் ரெண்டும் பார்டரில், ராஜஸ்தானில் ஒரு பாதி, ஹரியானாவில் கொஞ்சம் பாதி இடங்களில், பஞ்சாபில் ஒரு பாதி மாவட்டங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு இனம். இது வந்து இயற்கையாகவே ஒரு 2-3 இனங்களோட கலப்பு அதுவாக உருவானது. சாகிவால், தார்பார்கர், ரெட் சிந்தி இந்த 3 இனங்களோட ஒரு இயற்கையான கலப்புன்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் உள்ளவங்களோட தகவல் இது. அதனால் வந்து இது தனி ப்ரீடாக இப்போ வரைக்கும் ரிஜிஸ்டர் ஆகலை. சாகிவாலுக்கும் ராத்திக்கும் உள்ள ஒற்றுமை வந்து நிறையா இருக்கும். சொல்லப்போனால் இது ஒரே மாதிரியான தன்மை தான் இருக்கும், பிளட் லைன் இதெல்லாம் சொல்கிறவங்க. இன்னும் வந்து சில பேர் இதை தனி ப்ரீடாக ரெஜிஸ்டர் பண்ணணுன்றதுக்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்குது. இந்த ப்ரீடுக்குன்னு தனித்தன்மை பார்த்தீங்கன்னா நீங்கள் சாகிவாலோட கம்பேர் பண்ணும்போது இயற்கையாகவே ஒரு ரெட் சிந்தி, தார்பார்கர் இது எல்லாம் கலப்பில் வந்ததுனால பாலோட சுவை கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் அந்த மாட்டுக்கும் இது மாட்டுக்கும். அதாவது அது ஊரில் இருக்கும்போது, அங்கே ராஜஸ்தானில் இருக்கும்போதும் பஞ்சாபில் இருக்கும்போதே ரெண்டு மாட்டில் கிடைக்கக்கூடிய பாலுக்கும் சுவையில் வித்தியாசம் இருக்கும். ஸோ இதில் ராட்டிலே நமக்கு சின்ன கன்றுகள், இதெல்லாம் கிரில கன்றுகள், சாகிவால கன்றுகள், இப்படி நம்ம எல்லா தரத்துலேயும் ஒரு வருஷ கன்று, செனை சேர்க்கிற மாதிரியாக இருக்கக்கூடிய கிடரி, செனையாக இருக்கக்கூடிய மாடு, நரசனையாக இருக்கக்கூடிய மாடு இப்படின்னு சொல்லிட்டு எல்லா தரத்துலேயும் நாம் மாடுகள் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம்.
நாம் இந்த மாடுகள்லாம் இங்கே கொண்டு வந்து வளர்க்குறதுக்கான காரணம் பால் தேவைக்காக ஒன்று. நம்ம ஊர் நாட்டு மாடுகளில் பால் 2 லிட்டர் 3 லிட்டர் அதான் நம்மளோட ஆவரேஜ். நல்ல ப்ரீட் டெவலப்மெண்ட் பண்ண மாடுகளில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்ம ப்ரீட் டெவலப்மெண்ட் ஒர்க்கு பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு காங்கேய மாடுகளே அதிக பால் தரக்கூடிய இனங்கள் அங்கங்கே சில மாடுகள் இருக்குது. அந்த மாதிரி நாம் ப்ரீட் டெவலப்மெண்ட் வேலை பார்த்தா தான் நம்ம இனங்களில் பால் அதிகமாக உற்பத்தி பண்ண முடியும். அப்படி இல்லாதனால தான் அரசு ஒரு திட்டமாக முன்னாடியே கொண்டு வந்து வெளிநாட்டு இனங்கள் மாடுகளை இங்கே கொண்டு வந்து கலப்பினம், உயர் ரக கலப்பினம் அப்படின்ற பேரில் இருக்குது. நம்மளோட கருத்து என்னென்னா, கலப்பின மாடு வந்து பால் தேவைக்காக கொண்டு வந்தாங்க, அது ஒரு பக்கம். வெளி மாநிலத்திலேருந்து வர்ற மாடும் வெளிநாட்டிலேருந்து வந்த மாடை கம்பேர் பண்ணிங்கன்னா நம்ம மாநிலத்திலேருந்து வரக்கூடிய மாடு ரொம்பவே பெட்டர். வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய கலப்பின மாடுகளை விட இங்கே நம்ம சொன்னோம் இல்லையா, முதல்ல அடாப்ட் ஆகிற சூழ்நிலை, இங்கே இருக்கக்கூடிய தண்ணீர், தீவனம், உணவு பழக்க வழக்க முறைகள் இதெல்லாம் இது வெளிநாட்டிலோட கம்பேர் பண்ணுவோம். அந்த மாடு இந்த சீதோஷ நிலையை அடாப்ட் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் உணவு முறைகளோட நம்ம ஏரியாவில் செட் ஆகிறதுக்கும் அந்த மாடுகளோட பெர்ஃபார்மன்ஸுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஸோ என்றைக்குமே அந்தந்த மாடு அந்தந்த ஊரில் இருக்கும்போது தான் பெஸ்ட்டாக இருக்கும். இங்கே வரும்போது அதோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் குறையும். நம்ம கம்பேர் பண்ணும்போது வேறு நாட்டிலேருந்து கொண்டு வந்த மாடுக்கும் வேறு மாநிலத்தில், அதாவது நம்ம இந்தியாவுக்குள்ளேருந்து வேறு மாநிலத்திலேருந்து கொண்டு வந்த மாடுக்கும் பெஸ்ட்டு எதுன்னு பார்த்தா நம்ம ஊரில் வட இந்திய மாடுகள் கொண்டு வந்து அடாப்ட் ஆகிறது பெஸ்ட்டாக இருக்கும். வெறுமனையாக பாலோட உற்பத்தி, பாலோட அளவு மட்டும்னு பார்த்தா கலப்பின மாடுகள் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறதுக்கு காரணம் பால் மட்டுமே இருக்கும். நம்ம இதில் பால் தாண்டி சாணம், கோமூத்திரம், இயற்கை விவசாயம் அப்படி நிறைய விஷயங்களுக்கு இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியும், இயற்கை ஆர்வலருக்கெல்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வட இந்திய மாடுகள் கொண்டு வர்றதுக்கு காரணம் இங்கே உள்ள மாடுகளுக்கும் பெட்டராக இருக்கணும், வெளிநாட்டிலேருந்து வந்த மாடுகளிலிருந்து இருக்கக்கூடிய சிரமங்களுக்கும் கொஞ்சம் குறைவாக இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்டிமம் பாயிண்ட் மாதிரி தான் வட இந்திய மாடுகள் இங்கே கொண்டு வந்து பால் உற்பத்தி பண்ணுறதுக்கான காரணம். ரெண்டாவது காரணம் A2 milk, அதை பற்றி நிறையா உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ இதுதாங்க மெயின் காரணம்.